அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய பல செய்திகள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த தொழுகை என்ற ஒரு இபாதத்து நம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே அல்லது நம் மத்தியிலே இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை தரமும் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரமும் எவ்வாறு மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதை ஒவ்வொரு காட்சிகளை ஒவ்வொரு செய்திகளை பார்த்து நாம் அறிந்து கொள்ளலாம். ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவராக இருக்கிறார், ஒரு தலைவியாக குடும்ப பெண் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் கீழ் இருக்கக்கூடிய தம்முடைய பிள்ளைகளுக்கு தாம் தொழுது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கடைபிடித்து குர்ஆனை ஓதி இந்த செயல்களை தம்முடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய குடும்பத்தாருக்கு கற்றுத்தர வேண்டும். அப்படி கற்றுத்தந்து அவர்கள் அதை கடைபிடித்தால் மட்டும்தான் அவர்களும் இந்த உலகத்தில் சாலியான பிள்ளைகளாக, குழந்தைகளாக, இளைஞர்களாக வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி தருவான். இதை இல்லை என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு மாறும் என்பது இன்றைக்கு பரவலாக இணையதளங்களில் பரவக்கூடிய ஒரு வீடியோ காட்சி நமக்கு சான்றாக இருக்கின்றது. ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக திருத்தணிக்கு செல்லக்கூடிய அந்த வழியிலே ட்ரெயின் டிராவலிங் ரயிலிலே பயணம் செய்கிறார்கள். சிறுவர்கள், இளைஞர்கள் என்று கூட சொல்ல முடியாது, சிறுவர்கள். அந்த சிறுவர்கள் எப்படிப்பட்ட ஒரு செயல்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால், போன்ல ரீல்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வரம்பு மீறிய ரீல்ஸ் எடுக்கிறாங்க. பயணிக்கக்கூடிய அந்த பயணிகளுக்கு அச்சுறுத்தி கையில் இருக்கக்கூடிய அந்த கத்தியை காட்டி பயங்கரமான ரீல்ஸ் எடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன், அந்த இளைஞன் சொல்கிறான், இப்படியெல்லாம் செய்யாதீங்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லியிருக்கிறான். சொன்னதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாம என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த ட்ரெயின் அந்த பயணத்திலே அவனை போட்டு அடிக்கிறாங்க. கடைசியில் அந்த திருத்தணியில போய் வண்டி நிற்குது. அந்த வடநாட்டு இளைஞன் இறங்குறான். இறங்கின பிறகு கூட அந்த வட மாநிலத்தை விட இளைஞரை விடலை. அவன் பின்னாடியே போய் ஒரு யாரும் இல்லாத ஒரு இடத்துல அந்த 4 இளைஞர்கள், அந்த மாணவர்கள் சேர்ந்து அந்த வடமாநிலத்துடைய இளைஞனை பெரிய பெரிய பட்டாக்கத்தி வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாங்க. மண்டையில் அடிக்கிறான், கையில் அடிக்கிறான், காலில் அடிக்கிறான். ஒருத்தன் அவனே சொல்லிக்கிறான், இது வீடியோ காட்சி எடுக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் ரீல்ஸ் வீடியோ காட்சி எடுக்கிறான். ஒருத்தன் சொல்றான், விடுறா, மண்டை பொழந்துருச்சு, ரத்தம் வருது, விடு, அந்த காட்சிகள் பார்க்க முடியல என்று சொன்னாலும் அடிக்கு மேல் அடி அடிச்சுக்கிட்டே இருக்கான்.
கடைசியில் பார்த்தோம் சொன்னா இன்றைக்கு அந்த செயலை செய்த அந்த மாணவர்கள் ஜெயிலில் போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எதுக்குப்பா செஞ்சீங்க, இதுல ஏதாச்சும் ஒரு அரசியல் நோக்கம் இருக்கா, யாராச்சும் ஒருத்தர் தூண்டி விட்டாங்களா அப்படின்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னா, நாம இப்படி செய்து ஒரு பெரிய ரவுடியாக ஊருக்குள்ள வலம் வரணும், பிரபலமாகணும். என்ன நினைச்சிட்டாங்க பாத்தீங்களா? இது போன்ற சிறுவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள்லாம் இன்றைக்கு என்ன நினைச்சிட்டாங்க? கெத்து. இன்றைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கு அரசியல் என்னன்னு தெரியாது, மக்களுக்கு என்ன நல்லது கெட்டது செய்யணும்னு தெரியாது. சினிமா கூத்தாடி அவர் வந்து நின்னாலே போய் இவர்தான் என்னுடைய தலைவர் என்று சொல்லி மற்ற மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் விடுங்க, முஸ்லீம்கள் பெண்கள் புர்கா அணிந்துகிட்டு போய் நிக்கிறாங்க, என் புருஷனை விட அவர் தான் சூப்பர் அப்படின்றான். என்ன காரணம்ன்றீங்க? சின்ன வயசுல இருந்து சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலிருந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எப்படி வணங்க வேண்டும், எப்படி கடைபிடிக்க வேண்டும், இறையச்சத்தை எப்படி கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நாம் சொல்லாததுதான் காரணம். அதை பாடமாக எடுத்து சொல்லாததான் முக்கியமான காரணம். அப்போ நம்முடைய பிள்ளைகள் இறையச்சத்தோடு சாலியான பிள்ளைகளாக அவர்கள் வளர்ந்து இளமை பருவத்திலே அதை தாண்டி இருக்கக்கூடிய வயதிலே அவர்கள் நன்மை பெறக்கூடிய சுவனம் செல்லக்கூடிய, நமக்காக நாம் மரணித்து விட்டாலும் நாம் சுவனம் செல்வதற்காக அவர்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய சாலியான பிள்ளைகளாக வளர வேண்டும் என்று சொன்னால் சிறு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய அவர்கள் முன்னால் நாம் தொழுதாக வேண்டும். அவர்கள் முன்னால் குர்ஆனை எடுத்து நாம் ஓதி காட்ட வேண்டும். நாம் எதை செய்கின்றோமோ அதையே அவர்களுக்கு பாடமாக கற்றுத்தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் அன்புக்குரியவர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதையெல்லாம் நாம் கற்றுத்தரவில்லை என்று சொன்னால் அந்த திருத்தணியிலே அந்த மாணவர்கள் எதை செய்தார்களோ அந்த செயல் நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இது போன்ற செயல்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் அரசாங்கம் போடக்கூடிய சட்டத்தால் எதுவும் பண்ண முடியல பாருங்க. சட்டமா இல்லை, ஓடுற ட்ரெயின்ல போலீஸ்காரங்களா இல்லை, ஒவ்வொரு ஸ்டேஷன்ல போலீஸ்காரங்களா இல்லை, எல்லாம் பாதுகாப்பு இருக்கு, இருந்தும் கூட நடக்குது. சட்டத்தால எதுவுமே பண்ண முடியாது. குர்ஆன் சொல்லக்கூடிய சட்டம் மட்டும்தான், குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த இபாதத்துக்கு மட்டும்தான், அதுதான் ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும். அப்ப இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரங்க. இன்னைக்கு ஸ்கூல் லீவ், காலேஜ் லீவ் வந்துருச்சுன்னு சொன்னா பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறோம்? நாம இந்த வெக்கேஷன் நல்லா கொண்டாடணும், என் பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு போயிட்டு வரா, 10 நாள் லீவு, 10 நாள் சென்னையிலேயே இருக்கக்கூடாது, உள்ளூர்லேயே இருக்கக்கூடாது, கிளம்பி நேரம் நம்ம என்ன பண்ணணும், ஊட்டி கொடைக்கானல் செலிப்ரேட். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்றுத்தரக்கூடிய பாடத்துக்காக அந்த நேரத்தை ஒதுக்கி கொடுங்கள் பிள்ளைகளுக்கு.
நாமே கெடுத்து விடுறோம். செலிப்ரேட் செலிப்ரேட் சொல்லி குழந்தை நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உலக வாழ்க்கையில தள்ளி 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 ஒரு நாள் அவன் நாசமா போய் நம்ம எதிர்த்து பேசும் பொழுது அப்பொழுதுதான் யோசிப்போம், என் கையை மீறி போயிட்டான் என் பையன், இப்போ எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நேசிக்கக்கூடிய நேரத்தில் இது போன்ற செயல்கள் நடக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இது போன்ற நிலை நம்முடைய குடும்பங்களில் நம்முடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடாது என்று சொன்னால், அல்லாஹ் எதற்காக இந்த உலகத்தில் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் படைத்தானோ அந்த படைப்புக்கேற்ற செயலை நாமும் செய்ய வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் மூலமாக நமக்கு நன்மை தரக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த நன்மை பெற்று நாளை மறுமையில் சுவனத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி வைப்பானாக என்று கூறி ஜுமா உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதுவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.